அடுத்து வாழ்த்துரை வழங்குவதற்காக சரிதா ஜோ வராங்க. நான் நேற்று கூட சரிதாவோட பேசிகிட்டு இருந்தேன். உதயசங்கரோட நாங்கள்லாம் ஒரே ரூமில் தங்கியிருக்கோம், இதே மாதிரி ஒரே அரங்கில் உட்காந்து பேசிகிட்டு இருந்திருக்கோம். ஆனால் உதயசங்கர் என்கிற ஆளுமையை நாங்கள் முழுசாக அறிந்ததில்லை. அதை அறிவதற்கு ஒரு காரணமாக இருந்தது வந்து சரிதா ஜோ. ஜோ வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு சிறார் எழுத்தாளர். பெண்கள் சந்திக்கிற பிரச்சனைகளை, குழந்தைகள் சந்திக்கிற பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வது என்கிற தளத்தில் இயங்கிக் கொண்டிருப்பவர். சிறப்பாக கதைகள் சொல்லி கொண்டிருக்கக்கூடியவர். எனக்கு ரொம்ப முக்கியமாக எனக்கு அவங்க மேலே ஈர்ப்பு என்ன அப்படின்னு சொன்னால், உதயசங்கரை அறிமுகப்படுத்தியவர். உதயசங்கர் எத்தனையோ வருஷமாக எனக்கு தெரிஞ்சிருந்தா கூட சரிதா ஜோ அறிமுகப்படுத்தியது தான் ஒரு பெரிய திறப்பை வந்து இந்த அமைப்புக்கு கொடுத்தது. அவர் உண்மையிலே வெக்கமாக இருக்குது சொல்கிறதுக்கு. சரிதா ஜோ வந்து சரிதா ஜோவனுடைய தனிப்பட்ட ஆளுமை அப்படிங்கிறது வந்து எனக்கு அதை மெய் சிலிக்கிற ஒரு பேச்சாளர். அவங்க எப்படி எழுதுகிறாங்களோ அதே மாதிரி பேசவும் தெரிஞ்சவங்க. இன்றைய காலகட்டத்தில் உதயசங்கர் கூட சொன்னாப்புல, தோழர் நீங்கள் சும்மா எழுதிக்கிட்டு இருந்தால் கூட பத்தாது, பேசவும் இன்னைக்கு தெரிஞ்சிருக்கணும், அப்போ தான் வந்து நம்ம எழுதின புத்தகத்தை விற்க முடியும் போலுக்கு அப்படிங்கிற ஒரு சூழல் இன்னைக்கு இருக்குது. அப்படியான ஒரு எழுத்தாளுமையும் ஒரு பேச்சாளுமையும் உடைய ஒரு எழுத்தாளர் எங்களுடைய தாமியசாவுடைய மாநில குழு உறுப்பினர், ஈரோட்டிலிருந்து வருகை தந்திருக்கிறார். சரிதா அவர்களை வாழ்த்துமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ரெண்டு பெரிய சவால், எல்லாரும் பேசி முடிச்சாச்சு, கொஞ்சம் சலிப்போடு உட்காந்துருக்கிற ஒரு விஷயம். டைம் ஆச்சு கிளம்பணும் அப்படின்னு வாட்சை பார்த்துட்டு உட்காந்துருக்கிறவங்க. பொதுவாகவே இந்த சுதந்திர தின விழா அந்த மாதிரி கொண்டாட்டமான விழாக்களுக்கு போடும்போது கடைசியாக கூப்பிடுறவங்களுக்கு பேசுகிறதுக்கு எதுவுமே இருக்காது. காந்தியை பற்றி, நேருவை பற்றி, இப்படி எல்லாத்த பற்றி பேசி முடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சவாலும் ஏராளமான கதைகளை பற்றி பேசினாங்க. ஆனால் எனக்கு இந்த சவால் கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க பேசின கதைகள் வேறு, நான் பேச போகிற கதைகள் வேறு. உதயசங்கர் சாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, குழந்தைகளுக்கு எழுதும்போது இப்படியெல்லாம் கூட ஒரு குழந்தை சிந்திக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிற மாதிரி எழுதியிருப்பார். அதே பெரியவங்களுக்கு எழுதும்போது இப்படியெல்லாம் கூட இவரால் எழுத முடியுமா, எப்படி அப்படியே டோட்டலாக மாறிடுறாரு அப்படின்னு சொல்லி நினைக்க தோணும். ஆனால் ஒரு படைப்பாளன் அப்படிங்கிறவர் அப்படிதானே இருக்கணும். எந்த கதை எழுதுறோமோ அதுக்கேற்ற மாதிரியான தன்னை மாற்றிக்கொள்ளும் ஒருவராக தான் இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவேன். ஏராளமான கதைகள், குழந்தை கதைகள், அவருடைய கதைகளை இன்றும் நான் வந்து கிட்டத்தட்ட 60 கதைகளுக்கு மேலே எழுதிட்டேன். ஆனாலும் நான் வந்து எங்கு போனாலும் குழந்தைகளுக்கு சொல்கிற கதை சாரோட கதை தான். ஏன்னா என்னுடைய பார்வை சிந்தனையை மாற்றியவர் உதயசங்கர். ஏன் இவர் மாற்றினார், எப்படி மாற்றினார்னா இவருடைய படைப்புகள் வழியாக மாற்றினார். இவர் என்னோட உரையாடும் பொழுது அந்த உரையாடல் வழியாக மாற்றினார்.
ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் அப்படியே சொல்லிக் கொண்டிருந்த என்னை, ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் சொல்லலாம், ஆனால் எந்த பார்வையில் சொல்ல வேண்டும் என்று அந்த பார்வை கோணத்தை மாற்றியவர். அதன் பிறகு என்னுடைய எழுத்தில் மாற்றம் வந்தது. பெண்களை பற்றி எழுதினார், பெண்களின் மன சிக்கலை பற்றி எழுதினார் அப்படின்னு எல்லாரும் பேசினாங்க. எழுதுறது மட்டும் இல்லாமல் பெண்கள் மீதான ஒரு மிகப்பெரிய அளப்பரிய அன்பை கொண்டவர். யார் எந்த ஒரு தோழர் நான் இந்த மாதிரி புத்தகம் கதைகள் எழுதிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் அவர்களுக்கு மிகப்பெரிய ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுப்பார். அந்த மாதிரி எவ்வளோ பேர் படைப்பாளர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா கண்டிப்பாக இல்லை அப்படின்னு சொல்லணும். அதையும் தாண்டி செய்யறாரு அப்படின்னா உண்மையாகவே தான் எப்படி படைப்பில் எழுதுகிறோமோ அதே மாதிரி உண்மையாக இருக்கிறாரு அப்படிங்கிறது தான். இவருடைய கதைகளில் எனக்கு ரொம்ப ரொம்ப இன்னைக்கு வரைக்கும் பிடிச்ச கதை அப்படின்னா மறதியின் புதைசோறு ரொம்ப பிடிக்கும். புதைசேறு அது ரொம்ப பிடிக்கும். அதற்கப்புறம் இப்போ சமீபத்தில் வந்த துண்டிக்கப்பட்ட தலையில் சூடிய ரோஜா மலரில் கடவுளின் காதுகள், மீனாளின் நீல நிறப்பூவை பற்றி பேசினார் சைதை தோழர். என்னை ரொம்ப மனசுக்கு நெகிழ வச்ச கதை. அந்த தோரம்பருப்பு பார்த்து இதை எடுத்து தொடச்சி தொடச்சி வைப்பாங்க பெண்கள், டைல்ஸை தொடச்சி தொடச்சி வைப்பாங்க அப்படின்னா பெண்களுக்கான இடமே அது மட்டும்தானே. அதை தாண்டி எங்கே வெளியில் வர விட்டுருக்கீங்க பெண்களை? அப்படியே வந்தாலும் ஏதோ ஒரு இடத்தில் சொல்லி கீழே கொண்டு வந்து வைக்கிறது தானே. இன்றும் கூட மேடை பெண்களுக்கானது அல்ல. எத்தனை பெண்கள் மேடையில் இருக்கிறார்கள்? மேடை மட்டுமல்ல, இந்த போடியம் கூட பெண்களுக்கானது அல்ல. இந்த உயரம் பெண்களுக்கானது அல்ல. ஸோ இப்படி இருக்கிற நேரத்தில் இந்த கடவுளின் காதுகள் எனக்கு பெண்ணோட அப்படியே மனசு அப்படியே புழிஞ்சு எடுத்த மாதிரி இருந்துச்சு. ஒரு அழகான கிராமத்தில் வாழ்கிற ஒரு குட்டி பாப்பா கதை தொடங்குது. அம்மா இப்பெல்லாம் ரொம்ப யோசனையாகவே இருக்காங்க, ரொம்ப நேரம் தூங்குறதில்ல, ரொம்ப டயர்டாகவே இருக்காங்க அப்படின்னு சொல்லி தொடங்குற கதையில் பையன் ஒரு கதையை சொல்லியாக இருக்கிறார். பையன்தான் அந்த கதையை சொல்கிறார். ஏன் அம்மா இப்படி இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னா, சமீபத்தில் தான் அவங்க அப்பா இறந்து அந்த அம்மாவை தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. தன்னுடைய வீட்டுக்குன்னா அவர் அங்கே இல்லையா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன் அப்படின்னா காதல் திருமணத்தை அப்பா எதிர்த்ததுனால அவங்க வீட்டை விட்டு வெளில வந்துட்டாங்க. இவங்க திருமணம் முடிந்து ஒரு வருடங்களுக்கு அப்புறம் அப்பா இறந்துடுறாரு. அப்பா எப்படி படுத்திருக்காரு அந்த பாக்ஸில் அப்படின்னு சொல்கிறாரு பாருங்க அழகா. உலகத்தையே வெறுத்த ஒரு முகத்தோட படுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா அந்த முகம் எப்படி இருக்கும்? அவர் எதுலையுமே திருப்தி அடைய மாட்டார். இவர் படித்த படிப்புல திருப்தி இல்லை, இவர் வாங்கின சம்பளத்துல திருப்தி இல்லை, இவர் அனுப்பிச்ச பணத்துல திருப்தி இல்லை, எதுலையுமே அவருக்கு திருப்தி கிடையாது. என் மேல எதுலையுமே அவருக்கு திருப்தி கிடையாது. கடைசியில் என் கல்யாணத்துலேயும் திருப்தி இல்லை அவருக்கு. இப்படியான சூழல்ல தான் வீட்டை விட்டு கல்யாணம் பண்ணி மதம் மாறி கல்யாணம் பண்ணி வெளியில வந்துடுறாரு. அவருடைய இறப்புக்கு தான் போறாரு. இறப்பு முடிஞ்ச உடனேயும் அவருடைய தங்கை வீட்டில் அம்மா போயிடுறாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தங்கை ஃபோன் பண்ணுறாங்க, அம்மாட்ட என்ன சின்ன மாற்றம் தெரியுது, அம்மாவை வந்து உன்னோட அழைச்சிட்டு போய் வச்சுக்கண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மாவை வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வைக்கிறாங்க. அம்மா ஏதோ ஒரு மனச்சிக்கலில் இருக்கிற மாதிரி இருக்குது. எப்பவுமே சாமி அறையிலேயே இருப்பாங்க, சாமியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு எதாச்சியா நைட்டு வந்தவர் பார்க்குறாரு, அம்மா அப்படியே சாமியவே பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த விளக்கு வெளிச்சத்தில் அம்மாவோட முகம் அவ்வளவு பிரகாசமாக அழகாக இருக்குது அப்படின்னு எழுதியிருக்காரு. அப்போது இப்படியே போய்கிட்டு இருக்கும்பொழுது அம்மாவுடைய ஃப்ளாஷ்பேக், அம்மா எப்படி இருந்தாங்க சின்ன வயசில் அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு கொண்டாட்டமான ஒரு பெண் குழந்தையாக தான் வளர்றாங்க. அப்படியே துரு துரு துருன்னு எல்லாரும் பேசி, பேசலினா தமிழை செத்துருவான்னு சொல்ற மாதிரி அவ பேசாமே அவனால் இருக்கவே முடியாது. என்ன பேசுவா அப்படிங்கிறத இங்க சுவாரஸ்யமே. அவளுக்கு படங்கள் பார்க்கறது ரொம்ப பிடிக்கும். படங்களை பார்த்துட்டு வந்தா அந்த படத்தில் இருக்கிற சீன் பை சீன் அப்படியே படத்துல வர்ற மாதிரியே சொல்லுவாள். அவளுக்கு சிவாஜினா ரொம்ப பிடிக்கும் அந்த காலகட்டம் இல்லையா? ஸோ சிவாஜி ரொம்ப பிடிக்கும். நம்மளாம் என்ன பண்ணுவோம், எங்களுடைய காலகட்டத்துக்கு முன்னாடி எல்லாம் ஏதாவது ஒரு நடிகரை ஒரு பத்திரிகையில் வந்துச்சுன்னா கட் பண்ணி சுவத்தில் ஒட்டி வச்சுக்குவோம், இல்லை அப்படியே கதவுல ஒட்டி வச்சுக்குவோம். அந்த மாதிரி அவங்க வீட்டில் போட்டியாக இருக்குமா, ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு ரசிகர். இவங்களுக்கு சிவாஜி ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால அவங்களோட படங்களை ஒட்டி வைப்பாங்க. அவங்க அண்ணனுக்கு எம்ஜிஆர் பிடிக்கும், அப்பாவுக்கு ஜெய்சங்கர் பிடிக்கும், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் பிடிக்கும். வீடு முழுக்க ஒட்டி வச்சிருப்பாங்க. அதில் ஒரு சண்டை இருக்கும். இப்படி வளர்ற ஒரு பெண் குழந்தை சிவாஜியோட அதுலேயே ரொம்ப பிடிச்சது என்ன, பட்டிக்காடா பட்டணமா படத்தில் வர்ற அந்த ராக்கு கேரக்டர் அவருக்கு ரொம்ப பிடிக்குங்கனால கிளி ஒன்று வளர்த்து அந்த கிளிக்கு ராக்குன்னு பேர் வைக்கிறாங்க. அப்போ இவங்க கதை சொல்றதை கேட்கறதுக்கு ஒரு கூட்டமே இருக்கு ஊர்ல. அப்படியே கூடி உட்காந்துக்குவாங்களா, ராமாயண மகாபாரத கதையிலிருந்து அப்படியே உணர்ச்சி பொங்க கதைகளை சொல்லுவாங்களா. இப்படி ஊரெல்லாம் கொண்டாடி கொண்டாடி தீர்த்த ஒரு மிகப்பெரிய என்ன சொல்றது வாயாடின்னு சொல்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்கிற ஒரு பெண் தன்னுடைய அத்தை மகனுக்கு திருமணம் செய்து வைக்கப்படுகிறார். அதன் பிறகு அவருடைய வாழ்க்கை எப்படி மாறுது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், எல்லார் வீட்லயும் அமையறது தான். லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டு இருக்கிற பெண்ணுக்கு கண்டிப்பாக அவ பேசவே பேசாத ஆனா தான் இருப்பார். பேசலைன்னா கூட பரவாயில்ல, ஊன் கூட கேட்காத ஒரு ஆனா தான் இருப்பாங்க. எப்ப வந்தாலும் தொண தொண தொணன்னு. சரி, பெண்கள் எங்க தான் பேசுவாங்க? பெண்களுக்கான வெளி அப்படிங்கிறது எங்க இருக்குன்னு யாராவது ஒரு ஆணாவது சிந்திச்சிருக்கிறோமா? இயற்கையின் படைப்பே என்னன்னா பெண்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள் அப்படிங்கிறது தான். ஏன் பேசுறாங்கன்னு எங்கேயாவது சிந்திச்சிருக்கோமா? சிந்திக்க மாட்டோம். ஏன்னா உங்களுக்கு 1000 வெளிகள் இருக்கு. டீ கடையில நின்னா கூட நீங்க ஒரு மணி நேரம் பேசிட்டு நிக்கலாம். நாங்க கிச்சன்ல யாரோட பேசுறோம்? துவரப்பருப்போடையும் கடுகோடையும் பேசிட்டு இருக்கிறோம். அதுக்கு கூட உரிமை இல்லாம லொட்டு லொட்டு லொட்டுன்னு காலிங் பெல் அடிச்சிட்டு இருக்கிறீங்க, என்ன பண்றது? ஸோ இப்படி பெண்களுக்கான இடமே இல்லை அப்படிங்கும் பொழுது அந்த பெண் எப்போ கணவன் வருவாரு பேசலாம் அப்படின்னு காத்துட்டு இருக்கும்போது அவர் வந்த உடனே லொட்ட லொட்ட லொடன்னு பேசாத அப்படின்னு சொல்லி உடனே அடக்கிடுவார். ஆனாலும் நம்ம பேசாமலாம் இருக்க மாட்டோம், நம்ம பேசிட்டே தான் இருப்பாங்க. இங்க என்ன பிரச்சனைனா அவருக்கு ரொம்ப சத்தமே பிடிக்காது, பேசினா பிடிக்காது, சத்தம் பிடிக்காது, எதுவுமே பிடிக்காது. அந்த கிளியை பிடிக்காது. முதல்ல கீ கீ கிளி என்ன கத்தியே சலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளியை பிடிக்கவே பிடிக்காது. அந்த அம்மா கிளி அவர் உள்ளே வரும்போது கிளியை கொண்டு போய் வெளியே மரத்தில் அடைச்சி தொங்க விட்டு வந்துடுவாங்க. இப்படியே நடந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு பகலில் வந்து நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு ஹாலில். மறந்துட்டாங்க கிளியை அடைச்சி வைக்க. அந்த கிளி கத்திக்கிட்டே ஓடி போய் அவரோட உடம்பு மேலே ஏறிடுது. நம்மளால சும்மாவே கோவப்படுவார். கிளி வந்து மேலே ஏறி கத்துனா என்ன ஆகும்? செம்ம கோவம். நைட்டெல்லாம் டயர்டாக வேலை செஞ்சுட்டு வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கிறதுக்கு செம்ம கோவம் வந்து அப்படியே அந்த கிளி ஓங்கி ஒரு அடி அடிக்கிறார். அடிச்ச உடனே அந்த கிளி போய் செவுத்துல அடிச்சு இறந்துருது. சரி, இத்தனை நாள் இந்த மனுஷன் கூட பேசாட்டி கூட வாழ்ந்தாச்சு, ஆனால் ஒரு உசுரை கொன்னு போட்டாரே, இனிமேல் வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க பிறந்த வீட்டுக்கு போயிடுறாங்க. விடுவாங்களா? அப்படியெல்லாம் போய் ஒரு பெண் சந்தோஷமா இருந்துட முடியுமா? விட்டுருவீங்களா? விடவே மாட்டாங்க. இன்னைக்காவது அந்த உரிமை இருக்குது. அன்னைக்கெல்லாம் ஒரு 20-30 வருஷங்களுக்கு மேலே கிடையாது. வாழ்ந்தாலும் செத்தாலும் குடும்பமான போகக்கூடாது, வாழா வெட்டி ஆகக்கூடாது, நீ போய் அவனோட வாழ். திரும்பவும் கூட்டு போய் விட்டாங்க. வாழ ஆரம்பிக்கிறாங்க. திரும்பவும் பேசிதான். அப்படியெல்லாம் வந்து நீங்கள் ஏன் உண்மையும் அதுதான். நாங்கள் சண்டை போடுவோம், எங்கள் வீட்லேயும் நடக்கிறது தான். நான் லொடலொடன்னு பேசுவேன், அவர் பேசவே மாட்டார். சண்டை போடுவேன், இனிமேல் ஜென்மத்துக்கும் கூட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். ரெண்டாவது நாள், அடுத்த நாள் ஒரு மணி நேரத்தில் பழைய மாதிரி பேச ஆரம்பிச்சிருவோம். அப்படிதான் அவங்க வழியே இல்லை. அவர் இவனே கேட்கலினாலும் இவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ரெண்டு குழந்தைங்க பிறந்தது. அடாடா நம்மளுக்கு பேசுறதுக்கு ஆட்கள் வந்துருச்சுன்னு சொல்லி குழந்தைங்களோட பேச ஆரம்பிச்சாங்க. குழந்தைங்க கொஞ்ச நாள் ஊன் கேட்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அம்மா எல்லாரும் இப்படி தான் பேசிகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்க ஆரம்பிக்கல. இப்படி இருந்த பெண் தான் திருமணத்துக்கு பிறகு இப்படியெல்லாம் மாறி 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 கடைசியில் கணவன் இறந்த பின்னாடி மகன் வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப இந்த மாதிரி உளவியல் சிக்கல் இருக்குன்னு சொல்லி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் எல்லாம் போயிட்டு இருக்குது. கடைசியாக முடிக்கிற இடம் ஒன்று இருக்குது. இங்கே தான் வந்து நமக்கான ஒரு இடம். ஏன் பெண்கள் வந்து இன்னைக்கு அதிகமாக கோவில்களுக்கு போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம யோசிக்கும் போது பெண்களுக்கான இடம் எங்கேயுமே இல்லை. யாருமே பெண்கள் சொல்கிற காதில் கேட்கறதுங்க இல்லைங்கிறத விட நீங்கள் எங்கே போனால் ஆண்கள் ஒத்துக்குவாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? கோவிலுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னா ஓகே ஓகே நல்ல பிள்ளை, குடும்ப பொம்பளை, கோயிலுக்கு போயிட்டு வந்தியா, சாயந்தரம்னா விளக்கேத்தினியா, அப்போ நல்ல பொம்பளை, இப்படியெல்லாம் ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருக்காங்க இல்லையா? தோழர் சொன்ன மாதிரி பேக்கெட் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களா, அதுக்குள்ள பேகுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா இந்த கட்டமைப்பு உருவாக்குனது யாரு? பெண்கள்னா மேக்கப் போட்டுக்கணும், பெண்கள்னா லிப்ஸ்டிக் போட்டுக்கணும், பெண்கள்னா ஒரு பேக் வச்சுக்கணும். பேக் இல்லாமல் வர முடியுமா அப்படின்னு கேட்டால் வர முடியறதில்லை. ஒரு கட்டத்தில் பேக் எதுக்கு அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு தண்ணி கொண்டு வரதுக்கும் நம்ம குழந்தைங்களுக்கான ட்ரெஸ்ஸை கொண்டு வரதுக்கும் இருந்து. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா எங்களுக்கு பேக்கெட் இல்லை ட்ரெஸ்ஸில், நாங்கள் வடிவமைச்சா கூட அடுத்த ஜென்ரேஷன் அதுக்காக மாறிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து ட்ரெஸ்ஸில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்திருக்கு அப்படின்னா உண்மையாகவே இந்த கதைகள்லாம் படிக்கும் பொழுது எப்படியான கொடுமைகளை பெண்கள் அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தோணுச்சு. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்வில் இந்த கதையை சொல்லும்போது தான் சொன்னேன்.
எத்தனை வளர்ச்சி ஏற்பட்டிருந்தாலும் கூட, என்னுடைய தோழி ஒருத்தங்க பெரிய எழுத்தாளர், நிறைய விருது வாங்கியிருக்காங்க. ஒரு விருது எப்படி வாங்கியிருக்காங்க அப்படின்னா, அவருடைய கணவருக்கும் அவருடைய அப்பாவுக்கும் எதிரான கட்சியில் இருக்கிற ஒரு கட்சி தலைவரோட, தலைவர்னு கூட சொல்ல முடியாது, அந்த கட்சியில் மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவங்க தான் அந்த விருது கொடுக்குறாங்க. அந்த விருது கொடுக்குறாங்க. அந்த விருது இவங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து எல்லாம் காமிச்சாச்சு. ஃபோட்டோ காமிச்ச உடனே ஓகே நல்லா இருக்கும் நல்லா இருக்கு அவ்வளோதான். சரி இந்த ஃபோட்டோவை கொஞ்சம் ஃப்ரேம் போட்டு மாட்டிடலாமா, மாட்ட முடியுமா அப்படின்னு கேட்டால், ஐயோ இதெல்லாம் மாட்ட முடியாது, நீ உனக்குள்ளே வச்சுக்கோ, நீ எப்பவும் போல மொபைலில் ஸ்டேட்டஸில் வைக்கிறியா வச்சுக்கோ, அது வச்சுக்கோ, வீட்டிலலாம் போட்டு மாட்டக்கூடாது அப்படின்னு. நீ வேணா உங்கள் அப்பாவை கேட்டு பாரு, உங்கள் வீட்டில் மாட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, நான் காலம் காலமாக இந்த கட்சியில் இருந்தவன், ஐயோ வேணாம் வேணாம் அப்படின்னு அவரு சொல்லிடுறாரு. அவர் சொல்கிறாரு, அவரு வேணா அப்பா ஆச்சு இல்லையா, சரி ஒரு ஓரத்தில் வெளியில் ஒரு பெட்ரூம் ஒன்று இருக்கு இல்லையா, அதில் வேணா மாட்டிக்கோங்க, யார் வந்து பார்க்க மாட்டாங்க. சரி ஃபோட்டோ எதுக்கு மாட்டுறதுனே அப்போ தெரியல அவங்களுக்கு. சரி ஓகே வேணாம். அப்போ அவளுக்கு தோணுது, இல்லைப்பா டக்குன்னு திறந்துட்டு பெட்ரூமில் இருந்தால் கூட யாராவது ஒருத்தர் வந்துருவாங்க, பெட்ரூமுக்கு பக்கத்தில் ஒரு பாத்ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வேணால் மாட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ யோசனை பண்ணி பார்க்கும்போது தான் தோணுதான், அவளுக்கான வீடு எங்க? இத்தனை வருஷம் வாழ்ந்தாச்சு, ஒரு போட்டோ மாட்டுறதுக்கு கூட உரிமை இல்லாத நிலையில தான் மேடை ஏறி பேசினாலும் நிறைய புத்தகங்கள் எழுதினாலும் என்ன வாங்கினாலும் அவளுக்கான இடம்ங்கிறது கிடையாது. அப்போ ஏன் அவளுக்கான வீடு இல்லை அப்படின்னு யோசிக்கும் போது பொருளாதார ரீதியாக சுதந்திரம் அடைஞ்சிருக்கணுமா அப்படின்னு பார்க்கும்போது அவங்க அக்காட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறான். இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது அவங்க அக்கா சொல்கிறா, இதே நான் சம்பாரிச்சு கட்டியிருந்தா எனக்கு ஃபோட்டோ மாட்டுறதுக்கு இடம் கிடைச்சிருக்குமில்லன்னு அவங்க அக்காட்ட பேசும்போது, இந்த வீடு என்னுடைய சம்பாத்தியத்திலும் கட்டியது தான், ஆனால் ஒரு நாளும் நான் ஃபோட்டோவை மாட்டிட முடியாது, நீ அப்படியெல்லாம் நினச்சிடாத, சம்பாத்தியம் வேறு உரிமை வேறு, அப்படியெல்லாம் பண்ணிட முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி பெண்களுடைய நிலை அப்படிங்கிறது இப்படி தான் இருக்குது. இந்த கதை என்ன விளக்குது அப்படின்னா, காதுகள் யார் கேட்குறாங்க, அதாவது ஒரு சிறுகதையினுடைய தொடக்கம் முடிவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படிங்கும்பொழுது தொடங்கும் போது அழகாக தொடங்கி முடிக்கும் போது என்ன முடிக்கிறாருன்னா, ஏமா ரொம்ப தொந்தரவு பண்ற சாமிகளெல்லாம் போய் ரொம்ப பேசி பேசி தொணந்தொணான்னு தொந்தரவு பண்ற அப்படின்னு, நான் எங்கடா தொந்தரவு பண்ற, அவங்களா தான் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுறாங்க, அப்படி என்னதாம்மா பேசுறாங்க அப்படின்னா, ஆனா ஒண்ணுடா அவரு நான் சொல்றதை கேட்டுக்கிட்டே இருக்கிறாடா, மற்றவங்க மாதிரி கேட்காம இல்லடா அப்படிங்கும்போது அப்போ என்ன ஆகுது, அந்த பெண்களுக்கு காதுகள் கிடையாது. இதே இடத்துல நான் சொல்லணும் அப்படின்னா, சிறார் இலக்கியத்துக்குள்ள இருக்கிறேன்னா, பெண்களுக்கும் கீழானவர்கள் தான் குழந்தைகள் அப்படின்னு நான் சொல்லுவேன். உண்மையாகவே வந்து குழந்தைகளுக்கும் காதுகள் கொடுக்கறதுக்கு ஆளே கிடையாது. நீ எந்த குழந்தை சொல்றதையாவது இன்னைக்கு யாராவது நம்ம கேட்டிருக்கிறோமா? ஸ்கூல்ல இப்போ கேட்க முடியாது, கேட்க மாட்டாங்க. வீட்டில் வந்த உடனே சொன்னா அங்கேயும் கேட்க முடியாது, வேலை இருக்குது, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் முடிச்சுட்டு எல்லாம் வந்துடுறேன், முடிச்சுட்டு வரக்குள்ள அந்த குழந்தை தூங்கிரு. எப்போதான் கேட்போம்? அந்த காதுகள் மறுக்கப்பட்டுரு. ஆனால் அந்த குழந்தை ஏதோ ஒரு இடத்துல போய் சாஞ்சதுக்கப்புறம் ஐயோ என் பையன் நான் என் பொண்ணு எது சொல்கிறாலும் கேட்கறது இல்லை. ஸோ இப்படியான நிலையெல்லாம் இன்னைக்கு சிறார் இலக்கியமும் இருக்கு. இதெல்லாம் குழந்தைகள் இருக்காங்க. இதையெல்லாம் மாத்துறது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு இருக்கிறோம் அப்படின்னா உதயசங்கர் சாரோடைய எழுத்துக்கள் வந்து, எழுத்துக்கள்னா கதைகள் மட்டும் கிடையாது, கட்டுரைகள் வழியாக பெற்றோர்கள் எப்படி இருக்கணும், கதைகள் எதனால, கதைகள் ஏன் அப்படி வாசிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய படைப்புகள் வழியாக கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஏராளமான கதைகள் உளவியல் சார்ந்த கதைகளாக இருக்கும். இவருடைய கதைகளை வாசிக்கும் போது கதைகளுக்கு வெளியிலிருந்து சில கதைகளை பார்ப்போம், கதைகளுக்கு உள்ளிருந்து சில கதைகளை பார்ப்போம், கதாபாத்திரங்களாக மாறி சில கதைகளை படிப்போம். இப்படியான கதைகளை வாசிக்கும் போது சைதை தோழர் சொன்ன மாதிரி தான், எப்படி இவ்வளவு நாளாக இந்த கதைகளை இந்த படைப்புகளை பற்றி பேசாம இருந்தாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஆதங்கம் இருந்துட்டே இருந்துச்சு. முதல்ல சிறார் இலக்கியம் வழியாகத்தான் உதயசங்கர் சார் அறிமுகமாகிறார். அதன் பிறகு துண்டிக்கப்பட்ட தலையில் சூடிய ரோஜா மலரை படிச்சோன்னே நீங்க அந்த 20 கதைகளை படிச்சுட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர். ஒரு 5 தடவை அந்த 20 கதைகளை மட்டும் படிங்க. 20 கதைகளும் 20 விதமான, எப்படி சொல்லுவாங்க, மொத்தமாவே ஒரு 27 கருத்துக்கள் தான் வந்து கதைகள் எழுதப்படுமா, அதை எழுதுற முறைகள் தான் மாறுபடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கதையும் இப்படிதான் எழுதணும் அப்படிங்கிறத உடைச்சு எழுதியிருக்கிறாரு. ஒரு கதையில அம்மாவே எல்லாமே, இன்னொரு கதையில அம்மா ஆப்போசிட். கிருஷ்ணனின் அம்மாவில அம்மாவுடைய பிம்பத்தை உடைக்கிறாரு. எங்களுக்கு பிம்பமே வேண்டாம், நீங்க பெண்மை, நீங்க தாய்மை, நீங்க அந்தமை இந்தமை எந்த மையும் வேண்டாம், தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணனோட அம்மா கதாபாத்திரம். இப்படியெல்லாம் தூக்கி தூக்கி வச்சுதான் இன்னைக்கு இந்த நிலைமையில நாங்க இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணனோட அம்மா யாரு அப்படிங்கிறத கொண்டு வர்றாரு. கிருஷ்ணனோட அம்மா கிருஷ்ணனை கண்டுக்கவே மாட்டார். முதல் பையன் குடும்பத்துக்காக எல்லா வேலையும் செய்வாரு. ஆனா அவங்கள கிருஷ்ணனை கண்டுக்கவே மாட்டாங்க. கிருஷ்ணனுக்கு கல்யாணமே பண்ணி வைக்க மாட்டாங்க அம்மா. கிருஷ்ணனுக்கு பின்னாடி பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாணம் நடந்துரும். இப்படி அம்மாவோட பிம்பத்தை உடைச்சிட்டு இன்னொரு கதையில அம்மா ஒரு மிகப்பெரிய உயரிய இடத்துக்கு கொண்டு போறாரு. ஸோ இந்த பிம்பங்களை உடைக்கிறது அப்படிங்கிறது கதைகள் வழியாக நடத்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பெண்மை அந்த மாதிரி விஷயங்களையும் உடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, பெண்கள் சார்ந்த கதைகள் மட்டும்தான் எழுதியிருக்கிறாரா? நான் எனக்கு பிடிச்சது அப்படின்னு கேட்டால் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா ஆணவ படுகொலை. எத்தனை விதமான ஆணவ படுகொலைகளை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அந்த சொல்கிற விதத்தில் துண்டிக்கப்பட்ட தலையில் சூடிய ரோஜா மலர் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இந்த கதையை படிச்சீங்க அப்படின்னா உண்மையாகவே அழுகாம நம்ம அந்த கதையை கடந்து போயிடவே முடியாது. ஒரு காதலுக்காக ஒரு கொலை எப்படி பண்றாங்க அப்படிங்கிறது, கொலையை கூட ரசிச்சு பண்ற மாதிரி அவ்வளவு ஒரு நேர்த்தியாக கொண்டு போயிருப்பார். ஒரு ரோஜா பூவின் வழியாக இந்த கதையை முழுவதுமாக வடிவமைச்சிருப்பார். எப்படி இப்படி யோசிச்சாரு அப்படின்னு சொல்லி தோணும். அந்த ரோஜா பூ பறந்து போகுது, பறந்து போகும் பொழுது அந்த கதையை சொல்லுது, பறந்து போய் விழுகும் பொழுது அந்த கதையோட முடிவு கொண்டு வர்றாரு. 7 ரோஜா இதழ் அந்த ஒட்டுமொத்த கதையும் சொல்லுது. ஒவ்வொரு ரோஜா இதழும் கதை சொல்லிக்கொண்டே பறந்து போகுது. அந்த கதையோட தொடக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயில் நிலையத்துல ஒரு துண்டிக்கப்பட்ட தலை கிடக்குது. அந்த தலை எப்படி கிடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடியெல்லாம் பரப்பிக்கிட்டு அப்படியே அந்த இதழ்கள் அப்படியே பறந்து கிடக்கும் இல்லையா, நடுவில் தலை அப்படியெல்லாம் முடியெல்லாம் பரப்பிட்டு ஒரு கண்ணை மூடிட்டு இன்னொரு கண்ணு திறந்துட்டு அப்படியே லைட்டாக திறந்துட்டு மேகத்தை ரசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்காமா. எப்படியாவது இப்படி எழுத முடியுமா? ஒரு துண்டிக்கப்பட்ட ஒரு தலை கண்ணை லைட்டாக திறந்துக்கிட்டு மேகத்தை ரசிச்சுட்டு இருக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி எழுத முடியுமா அப்படின்னு யோசிக்க கூட முடியாது அந்த வரிகளை. இப்படி கிடக்கிற அந்த தலையை ஒரு ஸ்டேஷன்ல இருக்கிறவர் எப்படி ஹேண்டில் பண்ணுவாரா? எடுத்து வைக்கும்போது அந்த தலையில் இருக்கிற ரோஜா பூ வாடாமையே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது வரைக்கும் வாடலை அந்த பூ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்பதான் அந்த அந்த ரோஜாவின் இதழ்கள் ஒவ்வொன்றும் பறந்து பறந்து அவருடைய கதையை சொல்லுது. சின்ன வயசுல அவ அவ்வளவு அழகாக வளர்க்கப்பட்ட ஒரு பெண் குழந்தை. 2 பசங்களுக்கு அப்புறம் ஒரு ஆண் குழந்தை பிறந்தவனை ஊரே கூட்டி கொண்டாடுறாரு. அவ்வளவு ஒரு செல்லமாக வளர்க்கப்பட்ட அந்த குழந்தை. அவங்க பிறந்த உடனே ஊருக்கே ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுறாங்க. அப்படியான ஒரு செல்லமா வளர்க்கப்படுறாங்க. இப்படியெல்லாம் அந்த அந்த குழந்தை பருவத்தை ஒரு ரோஜா இதழ் சொல்லுது. அந்த ரோஜா இதழ் போய் விழுற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை மிட்டாய் வாங்கிட்டு இருக்குது. அந்த அந்த குழந்தை அந்த பூவை எடுத்து எதில் எடுத்து சாப்பிடுது. இப்போ குழந்தை பருவத்தை பற்றி சொல்லும் பொழுது ஒரு குழந்தையோடு கொண்டு போய் முடிக்கிறார். அடுத்தது அவங்க கொஞ்சம் ஒரு வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் அப்பதான் ஒரு ரோஜா பூவை வந்து தலையில சூடுறாரு. அவள் இறக்கும் வரை அந்த ரோஜா பூ தலையை விட்டு இறங்கவில்லை அப்படிங்கிறார். அப்போ இப்படி ஒவ்வொரு இதழாக போய் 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 கடைசி முடிக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் இந்த இதழ்கள் வந்து எழுதுவதற்கான வார்த்தைகளை தேடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி 7வது இதழில் முடிப்பார். அப்போ இடைப்பட்ட அந்த 2-3 இதழ்கள் வந்து சொல்ற கதை அவ்வளவு வலியும் வேதனையுமா இருக்கும். அந்த ஆணவ கொலையை பற்றி அந்த கொலை எப்படி பண்றாருன்னு எழுதியிருப்பாருன்னா, பொதுவாகவே கிராமங்களில் நம்ம கோழிகளை வந்து எப்படி கொன்று கறிக்காக வீட்டில் ரெடி பண்ணுவோம் அப்படின்னா, 2 வகையில் கோழியை கொல்லுவாங்க. ஒன்று அடித்து கொல்லுவாங்க. அது நான் நேர்லேயே பார்த்துருக்கேன் சின்ன வயசில். கோழி என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு பெரிய மரத்துலேயோ இல்லை கரண்ட் மரத்துலையோ ஓங்கி அடிப்பாங்க தலையில், அப்படியே துள்ளிட்டு உழுவும். இன்னொன்று எப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இறப்பட்ட ரெண்டையும் பிடிச்சி காலில் அமுத்தி வச்சுட்டு தலையை ஒரு கையில் பிடிச்சிட்டு சரக் சரக் சரக்குன்னு இருப்பாங்க. இப்படி இந்த ரெண்டாவது வகையை தான் இந்த கோழியை கொண்டு வர்றார். அந்த கோழியை அறுத்து முடிச்ச உடனே அந்த ரத்தத்தெல்லாம் தொடச்சிட்டு அதுலேயே தொடச்சிட்டு அந்த அப்படியே துள்ளும் பாருங்க, அந்த துள்ளலை பார்த்து அவங்க அப்பாவுக்கு அப்படி ஒரு கிளர்ச்சி இருக்குமா. அது முடிச்சிட்டு அருவாளை கீழே வச்சுட்டு வெளியில வர்றாரு அப்படிங்கும் பொழுது இது எங்க கொண்டு போய் வைக்கிறாருன்னு பாருங்க.
இதை பார்த்துட்டே இருந்தாங்க அவங்க அண்ணங்க ரெண்டு பேரும். இதை தாண்டி மிக நேர்த்தியாக எப்படியாவது சொல்லிவிட முடியுமா? சொல்லவே முடியாது. தன்னுடைய குழந்தையை ஒரு கோழி அறுக்கிற மாதிரி அறுத்தாருங்கிறத இவ்வளவு அழகாக, அழகான்னு தான் சொல்லணும் உண்மையாலுமே. ஏன்னா அது முடிச்சு அடுத்து அந்த பேராகிராஃப் வரும்போதே நமக்கு அப்போ தன்னோட மகளை இப்படி கொன்னுட்டார், இதுதான் கொன்று கொண்டு போய் வீசிட்டாங்க, தலையை தனியாக வீசிட்டாங்க. அந்த தலையோட முண்டோ கிடைக்கல, எங்கேயும் தெரியல, தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நான்காவது இதழ் பறந்து போய் அந்த தலையோட முண்டம் கிடக்கிற அந்த குளத்துக்கு மேலே விழுது. ஐந்தாவது இதழ் பறந்து போய் அவரை, அந்த காதலனை கொன்று புதைத்த இடத்தில் போய் விழுது அப்படின்னு சொல்லி இப்படியெல்லாம் யோசிக்கிறாரு அப்படின்னு சொல்லி தோணும். இந்த மாதிரி அதில் இருக்கிற மொத்த கதைகளுமே வாசிக்க வாசிக்க கற்பனையின் அதீத உச்சம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மேஜிக்கல் ரியலிசம் மாதிரியான கதைகளும் நேர்த்தியான உளவியல் சிக்கல் சார்ந்த கதைகளும் அவ்வளவு அருமையாக இருக்கும். இந்த 103 கதைகளுமே மிக மிக உளவியல் சார்ந்த கதைகளையும் அதீத கற்பனை சார்ந்த கதைகளையும் கொண்டதாக இருக்குது. கண்டிப்பாக வாங்கி வாசிக்க வேண்டும் என்று கூறி, இந்த என்ன சொல்கிறது, இவ்வளவு பெரிய ஜாம்பவான்களுக்கு மத்தியில் ஒரு சர்க்கஸ் கூடாரத்தில் எல்லாருமே என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப பழக்கப்பட்ட யானைகளும் குதிரைகளும் ஆண்களும் இருக்கிற ஒரு இடத்துல ஒரு சின்ன எலிக்குட்டியை கூட்டிகிட்டு வந்து உள்ளே விட்டு மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ அந்த வகையில் உதயசங்கர் சாருடைய இந்த நிகழ்வுக்கு அழைத்த முதல்ல சாருக்கு என்னுடைய நன்றி. இவ்வளோ பெரிய ஒரு நிகழ்வில் எனக்கும் பேசுவதற்கான வாய்ப்பை கொடுத்த சாருக்கு என்னுடைய நன்றி. சாருடைய நாவல் விரைவில் வரப்போகிறது. சிறுகதைகளே இப்படி என்றால் நாவல் எப்படி இருக்கும்? ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். கண்டிப்பாக இந்த விருது மட்டுமல்ல, இன்னும் விருதுகளாலும் உங்களுடைய படைப்புகளாலும் உச்சம் தொடுவீர்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.